ஹலோ வணக்கம். இன்றைய ஸ்பெஷல் வந்து ஒரு snacks item, evening snacks item cauliflower pakoda. அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. காலிஃப்ளவர் க்ளீன் பண்ணி சுடு தண்ணியில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு அதுலேருந்து வடிகட்டி எடுத்து கடலை மாவு ஒரு 100 கிராம், மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், இல்லை காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதிகமாக கூட்டிக்கலாம், கொஞ்சம் அரிசி மாவு, உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை வந்து தெளித்து தாங்க மிக்ஸ் பண்ணணும். நம்ம ஊற்றக்கூடாது, அப்படியே பஜ்ஜி மாதிரி போகக்கூடாது மாவு. அதனால் தெளித்து தெளித்து அந்த மாவு வந்து அந்த காலிஃப்ளவரில் ஒட்டணும். பாருங்கள், ஒட்டிருக்குது பாருங்கள். கொஞ்சம் அது ஒட்டிருந்து ஒட்டாமல் இருக்கணும். இப்போ வந்து எண்ணெய் காய வச்சுட்டு நல்லா காஞ்ச பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு காலிஃப்ளவரை போடுறோம். அப்படி பிச்சு பிச்சு போடுறோம். கொஞ்சம் நேரம் பொறுத்தா நம்ம வந்து அதை பிரட்டி விடணும். ஒரு 4 பக்கம் நல்லா பிரட்டி பிரட்டி நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்த பிறகு நம்ம எடுத்து, சாஸே இல்லை, தேவையில்லை, இதை வெறுமனே சாப்பிட்லாம். அவ்வளோ சுவையாக இருக்கும். கடையில் வாங்குறதெல்லாம் தோற்று போகுங்க. இது சிம்பிளாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடிக்கடிக்கு நீங்கள் செய்வீங்க வீட்டில். நல்லா அந்த வெந்து வந்துச்சு, எடுத்துடலாம். சாப்பிட்டுட்டு டீயை குடித்தோம்னா சும்மா சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.